Theni Lok Sabha தொகுதி பாஜ கூட்டணி வேட்பாளர் தினகரன் பெரியகுளம் பகுதியில் இரண்டாவது நாளாக பிரச்சாரம் செய்தார்.
குக்கரின் விசில் டெல்லி வரை ஒலிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நம்ம ஊர்ல ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்தில் வாக்களித்தீர்கள் என்று கேட்டால்தான் எனக்கு பெருமையாக இருக்கும். ஒரு ஓட்டு குறைந்தாலும் நான் வருத்தப்படுவேன் என்பது உங்களுக்கு தெரியும். உறுதியாக செய்வீர்கள் என்பதற்கு நன்றாகவே தெரியும். நம்ம கட்சி கூட்டணிக்கு தான் பிரதமர் வேட்பாளர் சிங்கம் போல் மோடி இருக்காரு. திமுக கூட்டணிக்கு யாருங்க இருக்காங்க? தலையில்லா முண்டம் திமுக கூட்டணி சொல்லுவாங்கல்ல, தலையில்லாத முண்டம். நூறு கட்சி நம்ம ரத்தனைய பிடிக்க வச்சிருக்காங்களே துரோகிகள். அவர்கள் வந்தா கேட்கணும், வரமாட்டாங்க. இங்கெல்லாம் பயந்துக்கிட்டு வந்தா கேட்கணும். என்னப்பா பழனிசாமி பிரதமர் ஆக போறாரு, மோடியின் ஏத்தாப்புல பழனிசாமி எல்லாம் எடுபடுவா, ராகுல் காந்திய அங்க மண்ண கவுறாரு. இவர்கள்லாம் என்ன மூளை? அதனாலதான் சொல்றேன், அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் அம்மாவின் இடத்திலே இன்றைக்கு மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்.